வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து சப்பாத்தி பூரிக்கு தோதா ஒரு side dish செஞ்சு பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து கொஞ்சம் பொட்டுக்கடலையும் தேங்காவும் எடுத்திருக்கேன். அதோட இஞ்சி பூண்டு மூணு பச்சை மிளகா சேர்த்து நல்லா மிக்சியில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் அதோட அரை ஸ்பூன் சீரகமும் அரை ஸ்பூன் சோம்பு கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து அரைச்சிக்கிறேன். ஒரு பேனில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கிராம்பும் பட்டையும் போட்டு தாளிச்சிக்கிறேன். அதோட ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு தக்காளியை நம்ம வந்து சேர்த்துக்கணும். தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால தண்ணி வந்து சீக்கிரமாகவே இழுத்துரும். அதனால் கொஞ்சம் தண்ணி கூடுதலாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட Gravy வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப நேரம் கொதிக்கணுங்கிறது கிடையாது. நம்ம முதல்ல எல்லாத்தையும் வதக்கிட்டோம் இல்லையா? ஸோ கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். சூப்பரான ஒரு குருமா வந்து தயாராகிடுச்சு. வீட்டில் வந்து காய்கறிலாம் எதுவுமே இல்லைன்னா கூட இந்த தேங்காய் பொட்டுக்கடலையை வச்சு ஈஸியாக இந்த வெள்ளை குருமாவை நம்ம செஞ்சிடலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.